பிளாக் mango ன்னு சொல்லுவாங்க, கஸ்தூரி mango ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸ். இந்த mango பார்த்தா நம்ம தினத்தந்தியில் நம்மள ஆர்டிகல்ஸ் இன்டர்வியூ எடுத்தாங்க. இந்த mango வெரைட்டி ரொம்ப உங்களுக்கு பிடிச்சி போய் தான் கிலோ 10,000 வரைக்கும் இந்தியாவிலே போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப ரேரு, புது ரகன்றதால இந்த விலை போகுது. யூடியூப்பில் ட்ரெண்டாக பார்த்துட்டு நிறைய அந்த ஷார்ட்ஸில் வரும். பனானா mango ன்னு சொல்லுவாங்க. banana mango கொத்து கொத்தாக காய்க்கும். எல்லாம் வந்து இவ்வளோ நீட்டு இருக்கும், வாழைப்பழம் மாதிரி நீட்டு.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே? அண்ணா, நம்ம தொடர்ந்து நம்முடைய பதிவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா.
இப்போ நம்முடைய நர்சரியில் வந்து என்னென்ன வகையான செடிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்னா, உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்கண்ணே.
விவசாய ஆர்வலர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன். நம்ம கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக நம்ம இயற்கை விவசாயோட பயணிச்சுட்ருக்கோம். இயற்கை விவசாயிகள் தேவையான ஆலோசனை வழங்குறது, இயற்கை பொருள் வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறது நம்ம வேலையாக இருந்துச்சு. கடந்த ஒரு ஆண்டுகளாக நம்ம வந்து நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷமாக பலா நாட்டு தான் கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு 2-3 ஒரு ஆண்டுகளாக வந்து நம்ம எக்ஸோட்டிக், அதை வந்து அரிய வகை பழ மரங்களையும் விவசாய தேவையான பழ மரங்களும் திம்மர் மரங்கள் நம்ம எல்லாத்தையும் நம்ம கொண்டு உள்ளடக்கி ஒரு நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம விவசாய ஆர்வலர்கள் நிறையா மாவை பற்றி பார்த்தோம். கொஞ்சம் ஸ்பெஷல் வெரைட்டி மாவை மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம முதல்ல பார்க்குற மாவை பாருங்கள், பூ வச்சுருக்கு பார்த்தீங்களா, ஒரு அற்புதமான ரகம். இங்கே பாருங்கள், அந்த மாம்பழம் இப்படி தான் இருக்கும். என்னடா பிஞ்சுன்னு நினைக்காதீங்க, இது வந்து சக்கரை குட்டின்னு அந்த மாவரைட்டியோட பேர், சக்கரை குட்டி. ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு ரங்க. இவ்வளோ தான் இருக்கும். இதுவே பெருசு ஆக்சுவலி, இன்னும் சின்னதாக இருக்கும். இது என்ன செங்காயாக இருக்குது. இதை பழுத்தா நம்ம என்ன பண்ணலான்னா, சும்மா அப்படியே பாருங்கள், இந்த இதை கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வாய்க்குள்ளே போட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டு கொட்டையை மட்டும் கீழே துப்புனா போதும், அவ்வளோ இனிப்பாக இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் வெரைட்டிங்க, ரொம்ப பழமையான ரகம் இது. பார்க்க உங்களுக்கு லீஃப் லைட்டாக காலப்படி மாதிரி இருக்கும். பட் இது காலப்படி வேறு, சக்கரை குட்டி, ஒரிஜினல் சக்கரை குட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் ஒரு சில நபர்கிட்ட மட்டும் தான் இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். இதை நிறைய பேர் கேட்குறாங்க, விவசாய நபர்கள்லாம் நிறைய பேர் வந்து ட்ரெடிஷ்னலாகலாம் கேட்குறாங்க. இது மாடி தோட்டத்துக்கு ஒரு ஆப்டான வெரைட்டி, வீட்டு தோட்டத்துக்கும் வச்சுக்கலாம். ஒரு ட்ரெடிஷ்னல் வெரைட்டி, பழமையான ரகம், ரொம்ப சுவை உள்ள ரகம். இதெல்லாம் நான் வந்து நிறைய பேர் மறந்துட்டோம். ஸோ நம்ம அதை காமிக்க கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
இப்போ இது எத்தனை மாதம் செடிங்கண்ணா இப்போ இருக்கிறது?
இதெல்லாம் கிராஃப்டிங் பிளான்ட்னா எல்லாம் ஒரு வருஷம் செடினா எல்லாமே இப்போயே பூட ஆரம்பிச்சிருச்சு.
ஆஹா. ம்
பட் நாம வருங்காலங்களில் இதை நம்ம ஒரு வருஷம் விட்டுட்டு அடுத்த வருஷம் நம்ம வச்சா நமக்கு தேவையான காய்கள் நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும்.
ம்
சக்கரை குட்டினா Best variety.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து நம்ம கிட்ட ஒரு 40 வெரைட்டி மா இருக்குது. பட் நிறைய பேர் கேட்ட வெரைட்டி இது ஒரு முக்கியமான வெரைட்டிங்க. இப்போ இதோட பேர் வந்து பாதிரின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏன் அந்த பேர் இந்த வெரைட்டிக்கு பாதிரின்னு வந்துச்சுன்னா, நம்ம மயிலாடுதுறை சார்ந்த ஒரு சர்ச்சில் வந்து ஒரு பாதிரியார் வந்து அந்த மாமரத்தை மேம்படுத்தி இதை உருவாக்குறது. அது பேர் பாதிரி மா. ரொம்ப ரொம்ப அற்புதமான சுவை கொண்ட ஒரு மா. கீப்பிங் குவாலிட்டியோட அதிக நாள் கெடாமல் இருக்கக்கூடிய ஒரு மா வந்து இந்த பாதிரி மா. தோல் ரொம்ப திக்காக இருக்கும். தோல் சுருங்கினாலும் சரி, 15 நாள் ஆனாலும் சரி சுவை குறையாது. நல்ல மனம், நல்ல சுவை உள்ள ஒரு ட்ரெடிஷ்னல் வெரைட்டி, நம்ம நாட்டு ரகம் தான். மயிலாடுதுறை பகுதியில் ரொம்ப ரொம்ப பிரசித்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகம் முழுக்க பரவி இருக்குது. ரொம்ப ரேர், எல்லா இடத்தையும் கிடைக்கிறது இல்லை. இதையும் நம்ம கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி நம்ம கொண்டு வச்சுருக்கோம். பாதிரிமா நல்லா பெருசாக காய் காய்க்கும். பெருசாக வந்து அதோட தோல் வந்து கலர் மாறாது, நல்லா திக்காக இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி. நம்ம அடுத்தா பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா namdokmai கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம கிளிமூக்கு மாங்காய் மாதிரி தான் பார்க்க இருக்கோம். ஆனால் ரொம்ப ரொம்ப அற்புதமான மனம் குணம். நான் அந்த பழம் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. தாய்லாந்து பூர்வீகமாக கொண்ட வெரைட்டி. இங்கே பாருங்கள், பழம் வந்து இப்படி இருக்கும், நல்லா ஃப்ளஷ், நல்லா உள்ள எல்லோவாக இருக்கும். namdokmaiன்னு சொல்லக்கூடிய உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற ஒரு ரகம். பெரிய பெரிய ஹைப்பர் மார்க்கெட், சூப்பர் மார்க்கெட்டில் உலகம் முழுக்க கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான மா ரகம். இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளேயும் வந்திருக்கு. ரொம்ப ஹைட்டு போகாது. மாடி தோட்டத்துக்கும் வீட்டு தோட்டத்துக்கும் உயர்த்த ஒரு அற்புதமான ரகம். இதை நீங்கள் விவசாய பயிராக பண்ணலாம். பட் என்ன விலை இப்போ ரொம்ப கூடுதல் விலை, ரொம்ப அதிகமான விலைக்கு போயிட்டு இருக்குது. பூவே வந்து நல்லா க்ரௌன் மாதிரி, ஒரு கிரீடம் மாதிரி அழகாக அப்படியே இந்த தாய்லாந்து மன்னர்களோட கிரீடம் மாதிரியே இருக்கும். இது சின்ன பூர்ணும் பெரிய பெரிய பூ பழசெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவ்வளோ பெருசெல்லாம் பூ வரும். ரொம்ப ஹைட்டு போகாது, ஈஸியாக நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு வெரைட்டி namdokmai gold. இதில் பிங்க்கும் இருக்குது பாருங்க. காய் எப்படி பாருங்க, நல்லா கொத்து கொத்தாக பிடிக்கும். சும்மா நம்ம நர்சரி டிஸ்பிளேக்காக 2 காய் மட்டும் விட்டுருக்கோம். ஒரு அற்புதமான குட்டை ரகம், நல்ல சுவை. இந்த மாவை பாருங்கள், இது லீஃப் எல்லாம் பாருங்களேன். பிளாக் மேங்கோன்னு சொல்லுவாங்க, கஸ்தூரி மேங்கோன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸ். இந்த mango பார்த்தா நம்ம தினத்தந்தியில் நம்மள ஆர்டிகல்ஸ் இன்டர்வியூ எடுத்தாங்க. இந்த mango வெரைட்டி ரொம்ப உங்களுக்கு பிடிச்சி போய் தான். கஸ்தூரி மான்னு சொல்லுவாங்க, கருப்பு மான்னு சொல்லுவாங்க, பிளாக் mango. பொதுவாக கருப்பு பழம்லாம் கொஞ்சம் ரொம்ப ரேர், ரொம்ப அதிக மருத்துவ குணம் இருக்கும். ஸோ அந்த வெரைட்டிஸ் இது. நல்ல புஷ்ஷியான பிளான்ட்டு. இலைகளை பாருங்களேன், அப்படியே நல்லா சிகப்பும் கருப்பும் கலந்த கலரில் இருக்குது. நல்ல பழம் பழுத்தாலும் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். இது லைட்டாக கரும் பச்சையில் இருக்கும். நல்லா முத்தி இலைகள். இன்னும் இந்த பழங்களை நாம் சாப்பிட்டதில்லை, இதோட சுவை எனக்கு தெரியல, ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது பாருங்கள், நம்ம ஒரு சிறப்பான ரகத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. அந்த டேக் கீழே பாருங்கள், அதில் போட்டிருக்கும் பாருங்கள், பால்மார்க் சொல்லுவாங்க, இல்லை அமெரிக்கன் ரெட் பால்மர்னு சொல்லுவாங்க. இது அமெரிக்கா பூர்வீகமாக கொண்ட ரகம். நம்ம மல்கோவா வந்து ஒரு பேரண்ட்னு சொல்லுவாங்க. மல்கோவும் இன்னொரு வெரைட்டி சேர்ந்து உருவான ரகம்னு சொல்கிறாங்க. இது நமக்கு சரியாக தெரியல. இதோட சிறப்பு என்ன, அந்த காய் இன்னும் பெருசாகலை. ஒரு 800 கிராம் 900 கிராம் வரும் காய் வரும். அந்த காய் முழுசாக சகப்பாச்சுன்னா இந்த இடம் ஃபுல்லாக வந்து பிங்க் ஆகிடும். காய் ஃபுல்லாகவே அந்த டேக்கில் இருக்கிற ஃபுல்லாக பிங்க் ஆகிடும். பழம் பழுத்துச்சுன்னா ஃபுல்லாக ரெட் ஆகிடும். R2 apple mango மாதிரி ரெட் ஆகிடும். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு 3 நேரத்தில் இருக்கும். சின்ன காய் பச்சையாகவும், நல்லா முத்தன காய் பிங்காகவும், பழம் சகப்பாகவும் மாறிடும்.
ஒரு முன்பருவ பழம், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மார்ச்லேயே வந்து உங்களுக்கு பழம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். மார்ச் ஏப்ரல்லே வந்து பழம் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான சுவை, நார் ரொம்ப ரொம்ப கம்மி, நல்ல டேஸ்டான பழம். அமெரிக்காவில் விளையக்கூடிய பழம் நம்ம ஊரில் தொங்கிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க அமெரிக்கா கிளைமேட்லாம் அங்கே அடாப்ட் ஆகாமான்னு. கீழே இருக்கிற வேர் வந்து நம்ம ஊர் நாட்டு ரகம் தான். மேலே இருக்கிற ஒட்டுச்செடி மட்டும் தான் அமெரிக்கா, தாய்லாந்து, இங்கிலாந்து ரகம்லாம் இருக்குது. ஸோ அப்போ ஒரு அற்புதமான ஒரு ரகம், குட்டை ரகம். இதுவும் மாடி தோட்டத்துக்கோ விவசாயத்துக்கோ நம்ம ஈஸியாக அடாப்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ரகம் இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ரகம் பாருங்கள், இந்த மாமரம் மியாசாக்கி, ஜப்பான் நாட்டை பூர்வீகமாக கொண்ட ரகம். இந்த நியூஸில் 2 லட்சம் 1 லட்சம் கிலோ போகும்னு சொல்லக்கூடிய மா ரகம், ரொம்ப ரேரு. இது ஒரு குட்டை ரகம், சிகப்பு பழம், நல்லா சிகப்பாக இருக்கும். இன்றைக்கி கூட நியூஸில் முந்தினத்து கூட வந்துச்சு, கிலோ 10,000 வரைக்கும் இந்தியாவிலே போயிட்டுருக்கு பழம். ரொம்ப ரொம்ப ரேரு, புது ரகம்ன்றதால இந்த விலை போகுது. சரி, 10,000 15,000 வித்துச்சு போன வருஷம் போன வருஷம்லாம். இப்போ ரேட் குறைஞ்சி நம்ம 2,000 3,000 ரேஞ்சுக்கு வந்திருக்கு. நம்மகிட்ட பெரிய மரங்கள் இருக்குது, சின்னது இருக்குது, நம்மக்கிட்ட சின்ன செடிகள் இருக்குது. விவசாயத்தாவையும் கொடுத்துட்ருக்கோம். சில விவசாயிகள் புதுமையாக நினைக்கிறவங்க இந்த விவசாயிகள் இந்த மாமரத்தெல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. நல்ல ஈல்டு தரக்கூடிய ரகம் மியாசாக்கி, ஜப்பான் இருக்குது. இது பேர் காலப்பாடி, நம்ம சக்கரைக்குட்டி மாரியே இருக்கும். ரொம்ப ஃபேமஸுங்க. அதுவும் கேரளா முழுக்க வந்து அந்த கேரளா மக்கள் ரொம்ப விரும்பி உண்ணக்கூடிய ஒரு மாவாயிடுச்சு. நல்லா மேலே பனி பூத்தமாக இருக்கும், காய் பச்சையாக தான் இருக்கும், பழுத்தாலும் பச்சையாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப இனிப்பான ஒரு பழம். வருஷத்துக்கு 2 டைம் காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி காலப்பாடி மா. குட்டை ரகம், ரொம்ப ஹைட்டு போகாது. மாடி தோட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபிளான ரகம். நல்ல இனிப்பு, ஒரு அந்த டேஸ்ட்டே வந்து தனியாக தெரியும். அந்த அந்த மாதிரி ரகம் இந்த மா ரகம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா namdokmai pink variety. நம்மள கோல்டு சொன்னால் அது மாதிரி namdokmai பிங்க் வெரைட்டி இருக்குது. ஸோ அதுவும் பாருங்கள், ரெட் பால்மர் காயோட இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றும் ஒரு சிறப்பு ரகம் தான் நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே நிறைய காய வச்சு எல்லாம் கஸ்டமர் கொண்டு போயிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் காய வச்சு வந்துட்டே இருக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க நம்ம ஊரில் அந்த காய் காய்க்குமான்னு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக் உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். கோட்டூர் குணம் சொல்லுவாங்க. திருவனந்தபுரத்து மகாராஜாக்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொதுவாக அந்த ஒரு சில உயர்ரக பழங்கள்லாம் வந்து மன்னர் குடும்பத்துக்கு தனியாக வச்சுருப்பாங்க ஒரு சில வெரைட்டி. ஜஹாங்கீர் வச்சிருந்தாரு, நூர்ஜஹான் mango, அது மாதிரி இது கோட்டூர் குணம் திருவனந்தபுரம் சமஸ்தானத்துக்கான மாமரம். மன்னர்கள் சாப்பிட்ட ஒரு அரிய வகை பழம். வருஷத்துக்கு 2 டைம் காய்க்கும். லேசான நார் இருக்கும். செங்கவரைக்குன்னு சொல்லுவாங்க தமிழில். நல்ல சிகப்பு மாமரம், வருஷத்துக்கு 2 டைம் காய்க்கும். நிறைய பூ, இதோட பூக்களே ரொம்ப அழகாக வித்தியாசமாக இருக்கும் பார்க்க. கொத்து கொத்தாக பூ பூக்கும். அந்த பூக்களே ரொம்ப சிகப்பு நிறத்தில் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாவு ரகம் நம்மகிட்ட நிறையா செடிகள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற ரகம் வந்து ஒரு கமர்ஷியல் வெரைட்டிங்க. நிறைய மக்கள் வந்து விரும்பக்கூடிய ஒரு மா ரகம், இமாம் பசம் சொல்லக்கூடிய ரகம். நல்ல பெரிய காய் காய்க்கும். ஆனால் மரம் வந்து குட்டைமாகும், ரொம்ப ஹைட் போகாது. நம்ம ஈஸியாக பராமரிக்கலாம். காய்கள் ரொம்ப அதிகம் பிடிக்காது, நார்மலாக பிடிக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டான பழங்கள். ஒரு பழம் 1 கிலோ வரைக்கும் சராசரியாக வெயிட் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாமரம். நல்ல சுவை.
நல்ல மனம் இருக்கும். நீங்கள் அதை எப்படி வேணால் சாப்பிட்லாம் சொல்லலாம். அந்தளவு இது அடாப்ட் ஆகும். ஒரு பெஸ்ட்டான மா அப்படி சொல்லக்கூடிய மார்க்கெட்டில் இமாம் பசந்த். ஸோ அதனால் பெரிய பெரிய காய்களை காய்க்கும். நம்ம அடுத்ததாக பார்க்குற ரகம் வந்து பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்ஸான்னு சொல்லக்கூடிய ரகம், Ratnagiri Alphonso. The king of the மேங்கோன்னு சொல்லுவாங்க இந்தியாவில் உலகத்தில் இருக்க பழங்கள் அரசு கூட சொல்லக்கூடிய அளவு ஒரு ஃபேமஸான வெரைட்டி. உலகம் முழுக்க ஏற்றுமதி ஆகக்கூடிய இந்திய மாரங்களை முதன்மை இடம் படைக்கக்கூடியது. மகாராஷ்டிரா மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட ரகம். ரொம்ப இனிப்பு சுவை உடையது. பழங்கள் ரொம்ப பெருசாக இருக்காது, நான் மீடியம் சைஸ் இருக்கும். நல்லா எல்லோ, நல்லா பழுத்த ரொம்ப எல்லோவாகிடும். சாறு ரொம்ப அற்புதமான ஜூஸியான ஒரு பழம். உங்களுக்கு விதைகள் சின்னதாக இருக்கும். ஒரு பெஸ்ட் ரகம். பாருங்கள், இது பேர் தெசேரின்னு சொல்லுவாங்க, தெசேரின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலம் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ரகம். ரொம்ப அற்புதமாக காய் காய்க்கும். கொத்து கொத்தா இதெல்லாம் ஐயில் நீங்கள் நிறைய காய்க்கும். நம்ம அல்ஃபோன்சா மாதிரி தான் பார்க்க இருக்கும். ஒரு சிறப்பான ரகம், ரொம்ப இனிப்பான மாம்பழம் தரக்கூடிய ரகங்கள். இது ஒரு கேரளா பூர்வீகமாக கொண்ட ரகம். நல்ல சுவை, நல்ல இனிப்பு. நான் இதை வந்து பெருசாக கேள்விப்படல, சொன்னதை வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த ரகத்தை நம்ம வந்து அதிகம் பார்க்கல. ரொம்ப சிறப்பான மாம்பழம்னு சொல்கிறாங்க. இந்த மாம்பழத்தை பாருங்கள், ரொம்ப அதிக விலை போகக்கூடிய ஒரு மா. காரணம் என்ன, இது வந்து லாஸ்ட்டு ஈல்டு இருக்கிறது, லாஸ்ட்டாக வரக்கூடிய மா, நீல மாங்கான்னு சொல்லுவாங்க. காய்கறி பர்பஸுக்கும் நல்லா உபயோகப்படும், பழத்துக்கு உபயோகப்படும். உங்களுக்கு அது எப்படின்னா செப்டம்பர் அக்டோபரில் காய் காய்ச்சி தை மாதம் வரைக்கும் கிடைக்கக்கூடிய மா. காய்கறி பர்பஸும் அவங்க பயன்படுத்துவாங்க. நீளமா ரொம்ப திக்கான தோல். பல மாக்களுக்கு தாயின்னு சொல்லக்கூடிய ஒன்று அடிச்செடியாக போடுவாங்க. இல்லைன்னா ஒரு பேரண்ட், ஒரு புதுச்செடி உருவாகுனா, ஒரு ஹைப்ரிட் உருவாகுனா ஒரு பேரண்ட்டாக வந்து நீளம் மா. ரீசனாக நிறைய நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கும். நல்ல வந்து திரட்சியாக காய்க்கக்கூடிய ரகன்றதால இந்த நீளத்தை வந்து நிறையா மரோட தாய்மரம்னு சொல்லுவாங்க நீளம். இந்த ரகத்தோட பேர் பெங்களூரான்னு சொல்லுவாங்க, தோத்தாபுரின்னு சொல்லுவாங்க, இல்லை கிளிமுக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸான கமர்ஷியல் வெரைட்டி. ஜூஸ், நிறைய ஜூஸ் கம்பெனிக்கு தான் வந்து பல்பாக போகுது. ரொம்ப ஈல்டிங் வெரைட்டி. ஒரு மரமே வந்து 500 கிலோ 600 கிலோ சர்வசாதாரணமாக காய்க்கும். நீங்கள் பார்த்த ஒட்டு மாங்கான்னு சொல்ல பொதுவாக சொல்லக்கூடிய மா இதுதான். நல்லா பெருசாக காய்க்கும். ஒரு மரம் மாவே 1.5 கிலோ 1 கிலோ வரும் காய்க்கும். காய் நல்லா இனிப்பாக இருக்கும், பழம் இனிப்பாக இருக்கும். பொதுமக்களாக விரும்பி, கொஞ்சம் எளிமையான மக்களாக விரும்பி உண்ணக்கூடிய பழம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும் சீசனில். நிறைய காய்க்கும், எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் ஆகி வளரக்கூடியது. இது கிளிமூக்குமா. ஸோ நம்மக்கிட்ட நிறைய காய்களோட இருந்து எடுத்துட்டாங்க. இப்போ காயெல்லாம் தான் இருக்குது. இந்த மாராக வந்து நம்ம அடுத்தா பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபாக இருக்காங்க. சில்லி மேங்கோன்னு சொல்லுவாங்க, சில்லி மேங்கோன்னு சொல்லுவாங்க, அது மிளகாய் மேங்கோன்னுவாங்க. நம்ம ரெட் ஐவரி குடும்பம் சார்ந்த mango தான் இது. அதிலே கொஞ்சம் திரிந்த ஒரு புது ரகம். என்னென்னா இவ்வளோதான் நீட்டு இருக்கும். சீட் ரொம்ப சப்பையாக இருக்கும், ரொம்ப இனிப்பான ஒரு மாம்பழம். ரெட் ஐவரி ரொம்ப ரொம்ப இனிப்பு. அதுலேயும் கொஞ்சம் தெரிஞ்சதால அது ரொம்ப இனிப்பான ஒரு மா. எக்ஸோட்டிக்கில் ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியான மா எனக்கு தெரிஞ்சு, ரொம்ப விலை அதிகமான மாலை இது ஒன்று முக்கியமாக சொல்லலாம். நம்ம கிட்ட இருக்கிறதுலே இந்த சைஸில் விலை அதிகம்னா அந்த செடி தான் சொல்லலாம். இதுவே நம்ம வந்து 1500 ருபீஸ் மேலே சேல்ஸ் பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப டிமாண்டு. நம்மகிட்ட நிறைய செடிகள் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டான எக்ஸோட்டிக், ரொம்ப அரிய வகை பழங்கள் இருக்கிறவங்க கலெக்ஷன் எதிர்பார்க்கறவங்க அந்த வெரைட்டி மீது. நம்ம யூடியூப் நர்சரியில் அடுத்து பார்க்குற மா வெரைட்டி வந்து பார்த்தோன்னா மல்லிகான்னு சொல்லுவாங்க. எம்எல் அதை மல்லிகான்னு போட்டிருக்கோம். இது ஒரு யூனிவர்சிட்டி ரகம். தசேரியும் இன்னொரு ரகத்தை சேர்ந்து கவர்மெண்டால் உருவாக்கப்பட்ட ஒரு ரகம். ரொம்ப ஹைஈல்டு, குட்டை ரகம். காய் ஒன்று ஒன்றும் நம்ம கிளிமூக்கு மாதிரி பெருசு பெருசாக காய், 1 கிலோ வரைக்கும் காய்க்கும். வருஷத்துக்கு 2 டைம் காய்க்குன்னு சொல்கிறாங்க. நல்ல இனிப்பான ஒரு மா, ரொம்ப ஃப்ளஷ் அதிகம், ரொம்ப டார்க் எல்லோ கிடைக்குது. ஓகேங்களா? அந்த ரேட் இது. இது யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஹைப்ரிட் ரகம் மல்லிகா. ஸோ இது வந்து பாருங்கன்னா ரசம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ரகம். ஊறுகாய்க்கும் பயன்படுத்தலாம், காய்கறிக்கும் பயன்படுத்தலாம், பழத்துக்கும் பயன்படுத்தலாம். பழம்னா ரொம்ப ரொம்ப அதிகபட்ச இனிப்பு, அதாவது ரசம்னாவே இனிப்புன்னு அர்த்தம். ரொம்ப அதிக இனிப்பு சுவை உள்ள ஒரு பழம். நிறைய காய்க்கும், ஹை ஈல்டிங். நம்ம இந்த மரத்தெல்லாம் நிறைய தாய் மரங்களை நேரில் பார்த்தோம் ஆந்திரா போகிறப்ப. மரம் முழுக்க காய்களாக இருந்துச்சு. ஒரு அற்புதமான ரகம். ஸோ இது நம்மகிட்ட பெரிய பெரிய 50 கிலோ பேக்கில் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். நம்ம அடுத்தா பார்க்குறது வந்து கேசர் ரகம். எப்படி அல்ஃபோன்ஸா வந்து மகாராஷ்டிராவுக்கு ஃபேமஸ், அது மாதிரி குஜராத் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட ரகம். லைட் க்ரீனு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும் ஃப்ளஷ்ஷு, அந்த மேல் தோல். உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டான சதைப்பட்டு ரொம்ப ரொம்ப இனிப்பான ஒரு மாங்காய். ரொம்ப பழமையான mango. உலகம் முழுக்க வந்து இதுவும் எக்ஸ்போர்ட் ஆகிறதுல ஒரு முக்கியமான மாங்காய். நிறைய பேர் இப்போ விரும்பி கேட்குறாங்க கேசர் mango. அல்ஃபோன்ஸாவோட அதிகமாக இப்போ கேசர் விரும்புகிறாங்க. ஒரு தனி சுவை, ஒரு நல்ல அரோமா இருக்கும், நல்ல வாசம் இருக்கும். அதனால் வந்து இப்போ கேசர் வந்து நிறையா மக்களால் விரும்பப்படக்கூடிய ஒரு வெரைட்டி. நம்ம அடுத்ததாக நிறையா பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு புது ரகம், ரொம்ப ரேர் வெரைட்டின்னு சொல்லக்கூடிய ஹைப்ரிட் தான். புது ரகம், புனாசா அருணிமான்னு சொல்லுவாங்க. ரெட் வெரைட்டி. இது வந்து 2 ரகங்களை ஒன்றாக்கி உருவாக்கின ஒரு யூனிவர்சிட்டி வெரைட்டி, ஹைப்ரிட் வெரைட்டி. நல்ல டேஸ்ட்டு, குட்டை ரகம், நிறைய காய்க்கும். பழம் வந்து சிகப்பு தோல், கொஞ்சம் பார்க்க ரொம்ப அட்ராக்டாக இருக்கக்கூடிய ரகம். புது ரகம், நிறைய பேர் இப்போ விரும்பி கேட்குறாங்க. ஒரு டிஸ்பிளேக்கெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், நல்ல இனிப்பு, நிறைய ஈல்டும் தரக்கூடிய ரகம். அது ரொம்ப விரும்பி அதிகமாக வாங்கக்கூடிய ரகத்தில் ஒரு புனாசா அருணிமா ஹைப்ரிட் வெரைட்டி. கொஞ்சம் விலையும் அதிகம் மற்ற மாவை கம்பேர் பண்ணுறப்ப. நம்ம அடுத்த பார்க்குறது வந்து தாய்லாந்து பராமாசின் மேங்கோன்னு சொல்லுவாங்க. பராமாசினா ஒன்றும் இல்லை, ஆல் சீசன் தான் அவங்க பராமாசி சொல்லுவாங்க. தாய்லாந்து ஆல் சீசன் ஒரு குட்டை வெரைட்டி இருக்குது. அதை விட இது ரொம்ப பெஸ்ட்டு. ரீசன் என்னென்னா அது கொஞ்சம் புளிக்கும் mango, பெருசாக வந்து பழமும் சிறப்பாக இருக்காது. ஆனால் வருஷம் ஃபுல்லாக காய் கிடைக்கும். இது வந்து பழத்துக்கும் ரொம்ப சிறப்பு, காயும் நல்லாயிருக்கும். ஒரு அற்புதமான வெரைட்டி. அதை விட கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுதல். நம்மளோட பட்டிங் பிளான்ட்டே ரெடியாக இருக்குது. இது தாய்லாந்து பராமாசின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வெரைட்டி. நிறைய ஈல்டு தரக்கூடிய ஒரு ரகம். கொத்து கொத்தாக காய்க்கும் தாய்லாந்து பராமாசி mango. ஸோ இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா சவுசான்னு சொல்லுவாங்க. நல்ல அல்ஃபோன்ஸா மாதிரி சின்னதாக குட்டி குட்டியாக நல்லா எல்லோ ஃப்ளஷ் இருக்கும். பாகிஸ்தான் ரகம்னு சொல்கிறாங்க. ரொம்ப இனிப்பான ரகம். நிறைய பேர் இப்போ கேட்கக்கூடிய ரகத்துக்கு ஒரு முக்கியமான ரகமாக இருக்குது சவுசா mango. பார்க்கவே ஃபுல் எல்லோவாக இருக்கும். மழை முழுக்க மஞ்சளாக படுத்துச்சுன்னா சின்னதாக தான் இருக்கும். ஒரு காலப்பாடையோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரொம்ப அழகான mango. ஸோ அது வந்து நம்ம நிறைய அவைலபிள் இருக்குது. இதுவும் நிறைய நபர்கள் இப்போ கேட்கக்கூடிய mango இருக்குது. ஓகே, நம்ம அடுத்த பார்க்கறது உலகம் முழுக்க பிரசித்தப்பட்ட ஒரு ரகம். நீங்கள் நிறைய யூடியூப்பில் ட்ரெண்டாக பார்த்துருப்பீங்க. நிறைய அந்த ஷார்ட்ஸில் வரும். பனானா மேங்கோன்னு சொல்லுவாங்க. banana mango கொத்து கொத்தாக காய்க்கும். எல்லாம் வந்து இவ்வளோ நீட்டு இருக்கும். வாழைப்பழம் மாதிரி நீட்டாக மஞ்சள் ஃபுல் எல்லோ, டார்க் எல்லோவில் இருக்கும். நம்மளோட பெரிய பெரிய மரம் முன்னாடி இருக்குது. நான் சும்மா டெமோக்காக அந்த மரத்தை காமிச்சேன். அப்படியே இந்த ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்பூனால் திருப்பி ஒரு வெண்ணெய் கட்டி மாதிரி போடுவாங்க. அப்படியே அப்படியே அவ்வளோ பார்க்க கேக்குமா இருக்கும். அந்த வெரைட்டி mango, banana mango நிறைய காய்க்கும். ஒரு டிஃப்ரெண்ட் அரோமா, மாம்பழத்தை தாண்டி ஒரு வாசனை இருக்கும். நம்ம இந்தியன் மாம்பழத்துக்குலாம் இல்லாத ஒரு வாசனை இருக்கும். நிறைய பேர் இப்போ விரும்பி வாங்குறாங்க, கேட்குறாங்க அந்த வெரைட்டி. நம்ம அடுத்தா பார்க்கக்கூடிய மாரகம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் நம்ம கண்டிப்பாக அந்த மாம்பழம் சாப்பிட்ருப்போம், கேள்விப்பட்டிருப்போம் கண்டிப்பாக. பங்கனப்பள்ளின்னு சொல்லக்கூடிய ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ரகம். புவிசாருக்கு ஒரு ஜிஐ டேக் வாங்கின ரகம். ரொம்ப இனிப்பான பழம், கமர்ஷியல் வெரைட்டி. அந்த மாம்பழத்துக்கான ஷேப்பில் இருக்கும். நம்ம ஒரு படம் ஹார்ட் டிராயிங் வந்து மாம்பழம் வரையும் பார்த்தீங்களா, அந்த ஷேப்பில் அப்படியே ஹார்ட் மாதிரி இருக்கும் பார்க்க. ஒரு அற்புதமான பழம், நிறைய ஈல்டு தரும், வறட்சியும் தாங்கி கொள்ளும். அதனால் வந்து பங்கனப்பள்ளி எல்லாரும் விரும்பக்கூடிய ரகம். ஸோ அது நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நம்ம நிறைய மாரகம் பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்குற வெளிநாட்டு ரகங்கள் R2ன்னு சொல்லுவாங்க, ஆப்பிள் mango ன்னு சொல்லுவாங்க, இன்னும் நிறைய பேரில் இந்த mango சொல்லுவாங்க. ஆஸ்திரேலியா பூர்வீகமாக கொண்ட ரகம். நல்லா குண்டா, நல்லா ஃப்ளஷ் வந்து ரொம்ப அதிகமான ஃப்ளஷ். இது ரெண்டு இருக்குது. R2ல் வந்து ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது. ரொம்ப ஜூஸியாக இருக்கும். ஒரு பல்பே வந்து அது ஆசையாக இருக்கும் சாப்பிடுவோம் அந்த வெரைட்டி. இது நிறைய பேர் இப்போ தேடக்கூடிய ஒரு வெரைட்டி. எக்ஸோட்டிக்கில் நம்பர் 1 2ல் இருக்கக்கூடிய டாப் 3ல் இருக்கக்கூடிய variety R2 2. Hello friends, வணக்கம். நம்ம நிறைய மாரகம் பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் நாட்டை பூர்வீகமாக கொண்ட ரகம். ரெட் ஐவரின்னு சொல்லக்கூடிய யானை தந்த மான்னு சொல்லுவாங்க. இந்த இலையே வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக லாங் லாங்காக இருக்கும். எக்ஸோட்டிக் மாங்கால ரொம்ப தேடப்படக்கூடிய ஒரு ரகத்தில் இது ஒன்று. இது ரொம்ப பெரிய மரமாக வளரும். இன்றைக்கி ஜப்பானில் தாய் மரம் வந்து கிலோ கணக்கில் அரை டன் ஒரு டன் அளவு காய்க்குதுங்களாம். ரொம்ப அற்புதமான சுவை. banana mango மாதிரி பார்க்க இருக்கும். ஆனால் வந்து நல்ல ஒரு யானை தந்த மாதிரி வளைஞ்சிருக்கும். ரெட் கலர் இருக்கும். நல்ல சுவை, நல்ல மனம். அதனால் வந்து மக்கள் வந்து பெருசாக அதை விரும்பக்கூடிய ரகம் ரெட் ஐவரி mango. நண்பர்கள் வணக்கம். நம்ம நிறைய மா வெரைட்டி பார்த்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டை வெரைட்டி இருக்கிறதுல இதுதான் தாய்லாந்து ஆல் சீசன் சொல்லக்கூடிய வெரைட்டி. ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். வருஷம் முழுக்க காய்ச்சிட்டு இருக்கும். இதில் என்ன ட்ராபேக்னா கொஞ்சம் புளிக்கும். இதை நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. குழம்புக்கு வேணா மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம், மற்றபடி மற்ற பர்பஸ்லாம் நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியாது பழத்துக்கு. நல்ல ஒரு காய்கறிக்கு சிறப்பான ஒரு மாம்பழம். ஓகேங்களா?